கேபிகே செல்வராஜ், தலைவர், தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கம்.
இப்போ cpr வந்து துணை ஜனாதிபதி ஆகிறாருங்க இல்லையா?
ஆமாங்க.
அவர் கூட படித்தவர் அப்படிங்கிற முறையில் அந்த சின்ன வயசு அனுபவங்கள் கொஞ்சம் ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
cpr நானும் திருப்பூரில் உள்ள கேஐசி அரசு மேல்நிலைப் பள்ளியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் படித்தோம். நல்ல ஒரு மாணவர்களாக நாங்கள் எல்லாம் திகழ்ந்தோம். ஒரே வகுப்பிலே ஒரே டெஸ்கிலே நாங்கள் எல்லாம் படித்து வந்தோம். படிக்கின்ற காலத்திலே நாங்கள் எல்லாம் நன்றாக படித்து ஒரு நல்ல மாணவன் என்ற பெயரை எடுத்தோம். பள்ளியிலே எந்த தவறான செயல்களையும் செய்யாமல் நற்செயல்களை மட்டுமே செய்து வந்துள்ளோம். ஏன் எடுத்துக்கொண்டால் நாங்கள் எல்லாம் வளர்ந்த சூழ்நிலை அந்த மாதிரியான சூழ்நிலை. ஒரு தேசிய பார்வையிலேயே எங்கள் குடும்பமும் அவர்கள் குடும்பமெல்லாம் அந்த தேசிய நோக்கத்தோடு இருந்த காரணத்தினால் சிறு வயதிலே C.P. Radhakrishnan அவர்கள் ஆர்எஸ்எஸ் இயக்கத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். நாங்களெல்லாம் தொழிலிலே அப்பொழுது இருந்த காரணத்தினால் நாங்கள் அதை பார்க்க முடியாமல் போய்விட்டது. ஆர்எஸ்எஸ் மேல் அனைவருக்கும் ஒரு அன்பும் பாசமும் அந்த காலத்தில் இருந்தது. அதுவும் cpr அவர்களுக்கு மிக அதிகமாக இருந்த காரணத்தினால் தேசிய நீரோட்டத்திலே கலந்து அவர் அதிலே ஒவ்வொரு படிப்படியாகத்தான் முன்னேறி வந்திருக்கிறார். இன்று இந்த உயரத்தை தொடுவதற்கு அவருடைய உழைப்பு ஒன்றுதான் காரணம் என்று நாங்கள் சொல்கின்றோம். அதே போல உழைப்பு, நேர்மை அத்துணையிலும் அவர் சிறந்து விளங்கிய காரணமாகத்தான் அவரை தேடித்தான் பதவிகள் வந்திருக்கின்றன தவிர அவர் எங்கும் தேடி போகவில்லை. அது அவருக்கு மட்டுமல்ல, திருப்பூர் மக்களுக்கெல்லாம் அந்த சொந்தக்காரராகிவிட்டார். ஆகவே அவர் இந்தியா முழுவதும் தெரிந்த ஒரு முகமாக இருக்கின்ற காரணத்தினால் அவரை நாம் இரண்டாவது துணை ஜனாதிபதியாக, இந்தியாவின் தலைமகன், இரண்டாவது குடிமகனாக நாம் அவரை தேர்ந்தெடுக்கின்ற போகின்றோம் என்ற அந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டவுடனே நாங்கள் எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தோம். எங்கள் வீட்டு விசேஷத்தை போல கொண்டாடி கொண்டு வருகின்றோம். திருப்பூர் மக்களுக்கு இது ஒரு அரிய வரப்பிரசாதமாக நாங்கள் நினைக்கின்றோம். அந்த பணியை அவர் சிறு வயதிலிருந்து தொடர்ந்து வந்த பணியை அவர் பல்வேறு பரிணாமங்களிலே அவர் காட்டியுள்ளார். கவர்னராக பொறுப்பேற்று இரண்டு மூன்று மாநிலங்களிலே தன்னுடைய ஆளுமையை நிலைநாட்டியுள்ளார். அதே போல எந்த இடத்திலும் எந்த வம்பு தும்புக்கும் போகாதவர், எந்த செயல்களிலும் நற்செயல்களை மட்டும் அவர் செய்வார், மற்ற வேலைகளுக்கு அவர் செல்ல மாட்டார். அப்பேற்பட்டவர் ஒரு நல்ல தங்கமான மனிதர். இப்பொழுது துணை ஜனாதிபதியாக அவர் நியமன நியமிக்கப்பட்டு அவர் வேட்பாளராக நிற்பது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. விரைவில் இன்னும் ஒரு பத்து இருபது நாட்களிலே அவர் அந்த பதவியில் அமரப்போவதை குறித்து மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் படித்த இந்த கேஐசி பள்ளிக்கு முன்னாள் மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து பல கட்டிடங்களை கட்டி கொடுத்தோம். அதற்கு வெகு உறுதுணையாக இருந்திருக்கிறார். அவர் துணை ஜனாதிபதியானதுக்கு பின்பு இன்னும் அவரால் திருப்பூரும் பெருமையடையும், திருப்பூரால் அவரும் பெருமை அடைவார்.
இதில் வந்து விளையும் பயிர் முளையிலேயேன்னு சொல்லுவாங்க. அப்போ இவருடைய அரசியல் பார்வை எப்படி இருந்தது?
ஆ
அப்போ அதாவது தெரிஞ்சதுங்களா உங்களுக்கு?
ஆ அவருடைய பார்வை நாங்கள் பள்ளி படிப்பு முடிந்த பின்பும் அந்த நட்பு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அப்பொழுது பார்த்தோம் என்றால் அவர் பிஜேபியிலே முன்னணியிலே நின்றார். திருப்பூர் மக்களிடம் அவர் பிரபலமானதே அந்த அரசியல் பார்வையில் தான் அவர் வந்தார். பல்வேறு பணிகளை அந்த கட்சி மூலமாக செய்து வந்தார். அதோடு மட்டுமல்லாமல் அவர் தலைவராக அந்த பிஜேபி கட்சியிலே இரண்டாயிரத்தி நாலிலே பொறுப்பேற்ற பொழுது அவர் அந்த கட்சிக்காக நிறைய வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தார். தமிழ்நாட்டிலே ஒரு சுமார் ஒரு தொண்ணூறு நாட்கள் அவர் நடைபயணம் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து தன்னுடைய இயக்கத்தையும் ஒரு தேசியத்துடைய இணைப்பையும் அவர் ஒன்றுபடுத்தினார் என்றால் அது மிகையாகாது.
இன்னைக்கு அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள், அது அப்துல் கலாம்லேருந்து எடுத்தீங்கன்னா உயர்ந்த பதவிக்கு போனவங்க, சாதாரண எம்எல்ஏ ஆனால் கூட ஸ்கூலுக்குள்ளே வந்து ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சிடறாங்க. இப்போ இவர் எவ்வளோ பதவிக்கு போயிட்டார். இப்போ அதிகமாக அவருடைய காலடி தட ஸ்கூல் டேஸில் பட்ட மாதிரி மட்டும் இருக்குது. இப்போ சமீபத்தில் இங்கே வந்து எதுவும் பண்ணல. நீங்கள் முன்னாள் மாணவர் சங்கமெல்லாம் நடத்துகிறீங்களா? அதுலலாம் இவர் எப்படி ஈடுபாடு காட்டி வந்திருக்காரு?
இல்லை இல்லை அவர் எப்போ வந்தாலும் எங்கள் கூடலாம் கலந்து உரையாடுவார். அதில் எந்த ஒரு இதையும் பார்க்க மாட்டார். உயர்வு தாழ்வை எல்லாம் அவர் அன்று எப்படி இருந்தாரோ அவர் கவர்னரானதுக்கு பின்னும் அதே பாணியைத்தான்.
ம் இல்லை, ஸ்கூலுக்கு வர்றதை பற்றி கேட்குறேன். வந்திருக்காரா?
இல்லை, வர்றார், அப்பப்போ வர்றாரு, இடையில வந்து போகிறார்.
இடையில ஏதாவது வந்திருக்காரு?
இனிமேல் அடிக்கடி அவரை கூப்பிடுவார்கள், கண்டிப்பாக அவர் வருவார்.
இப்போ இங்கே கட்டடம் கட்டுனது எப்போ? அவர் எம்பியாக இருக்க போது அந்த நிதியில் கட்டுனதை எப்படி கட்டுனது?
ஆ எம்பியா இருக்கிறப்போ கட்டணும்.
ஓகேங்க சார்.
Okay sir.
திருப்பூரில் உள்ள பள்ளியில் தலைமை ஆசிரியராக கடந்த மூன்றரை ஆண்டுகளாக பணியாற்றி வருகின்றேன். நேற்று எங்கள் பள்ளியினுடைய முன்னாள் மாணவரும் மகாராஷ்டிரா கவர்னருமான திரு C.P. RADHAKRISHNAN ஐயா அவர்களுடைய பெயர் முன்மொழியப்பட்டுள்ளது, அதாவது துணை ஜனாதிபதிக்கு முன்மொழியப்பட்டுள்ளது என்பதை கேட்டு எங்கள் எங்களுக்கும் எங்கள் பள்ளிக்கும் மிகுந்த பெருமையாக உள்ளது. இதை காலையில் நாங்கள் எல்லா மாணவர்கள்கிட்ட சொல்லி ஆசிரியர்களிட்டம் சொல்லி எங்களை இந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நாங்கள் பகிர்ந்து கொண்டோம் என்பதை மனமாற தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் கடந்த எழுபத்தி மூன்று எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்த பள்ளியில் மாணவர் தலைவராக இருந்த தன்னுடைய ஆளுமையை நிரூபித்துள்ளார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.